ஹலோ வீவர்ஸ், பதினெட்டு வருடத்திற்கு பிறகு இன்று ராம நவமி அன்று உருவாகக்கூடிய கஜகேசரி யோகத்தின் மூலமாக ஒரு குறிப்பிட்ட மூணு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டமானது வரப்போகுதுங்க. அந்த மூணு ராசிக்காரர்கள் யாராக இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணி கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா உங்களுடைய பதிவை பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. ராமர் அவதரித்த நாள் தான் ராம நவமியாக நம்ம சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறோங்க. இந்த ஒரு நாள்ல தான் ஜோதிட அமைப்புகளின் படி பார்க்கும்போது சில கிரகங்களுடைய மாற்றத்தின் சேர்க்கையின் மூலமாக கஜகேசரி யோகமானது உருவாக போகிறது. பொதுவாகவே கஜகேசரி யோகத்தின் மூலமாக சிலருக்கு பார்த்தீங்கன்னா நல்லதானது நடக்க கொடுங்க. அந்த வகையில தான் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள்ல ஒரு குறிப்பிட்ட மூணு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தற்போது இருந்து கொண்டு இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து நல்லதானது நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அந்த மூன்று ராசிக்காரர்கள் வேறு யாரும் கிடையாதுங்க. மேச ராசி, துலாம் ராசி மற்றும் மீன ராசி. இந்த மூணு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தான் இனி இந்த கஜகேசரி யோகத்தின் மூலமாக சில நல்ல விஷயங்களானது நடக்க போகுதுங்க. அது எந்தெந்த வகையில நடக்க போகுது, நிதி ரீதியாக உங்களுக்கு முன்னேற்றமானது இருக்குமா, நீங்க இந்த நேர காலத்துல எப்படி நடந்து கொண்டால் இன்னும் அதீதமான ஒரு நல்ல பலனை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த நாட்காட்டின்படி ஒவ்வொரு ஆண்டும் ராம நவமியானது சித்திரை மாத வளர்பிறையில வரக்கூடிய நவமி திதி அன்று கொண்டாடப்படுதுங்க. அந்த வகையில இந்த ஆண்டு பதினேழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமையான இன்றைய நாள் ராம நவமியானது வெகு விமர்சையாக கொண்டாடப்பட உள்ளதுங்க. வால்மீகி ராமாயணத்தின்படி ராமர் கடகராசி மற்றும் அபிஜித் முகூர்த்தத்தில் பிறந்தார். இந்த ராமநவமி நாள்ல இந்தியாவில் உள்ள ராமர் கோவில்கள் மற்றும் அனுமன் கோவில்கள்ல அழகாக அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு ஆடம்பரத்துடன் கொண்டாடப்படுங்க. ஜோதிடத்தின்படி பார்க்கும்போது வருகின்ற ராம நவமியானது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏனென்றால் இந்த நாள்ல உருவாகக்கூடிய சில மங்களகரமான யோகங்கள் மற்றும் நிகழ்வுகளானது ராமர் பிறக்கும் போது நிகழ்ந்து இருந்தது. இதனால தான் இந்த ஆண்டானது ராம நவமியானது சில ராசிக்காரர்களுக்குமே மிகவும் சிறப்பானதாக அமைய போகிறது. அதாவது ஜோதிட சாஸ்திரத்தின்படி பார்க்கும்போது இந்த ஆண்டுடைய ராம நவமி நாள்ல சந்திரன் கடக ராசியில இருப்பாரு. மேலும் ராமர் பிறந்த போது சூரியன் பத்தாவது வீட்டுல இருந்தாரு. அதே போல இந்த ஆண்டுமே ராம நவமி நாள்ல சூரியன் பத்தாவது வீட்டுல இருக்க போகிறார். அதோடு கஜகேசரி யோகமும் உருவாக போகிறது. ஸோ இதன் விளைவாக தான் கிட்டத்தட்ட பதினெட்டு வருடத்திற்கு பிறகு மீண்டும் இது போன்ற ஒரு அபூர்வமான நிகழ்வுகள் அனைத்துமே சேர்ந்து இந்த முறை வந்திருக்கு. அதனால தான் இந்த ஒரு ராம நவமியானது ரொம்ப ரொம்ப சிறப்பு பெற்றதாக ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா சொல்லப்படுதுங்க. ஸோ ராமர் பிறந்தபோது அவருடைய ஜாதகத்துல கஜகேசரி யோகம் இருந்ததாக கூறப்படுதுங்க.
இந்த யோகத்தால தான் நல்ல ஒரு புகழையும் மரியாதையும் பெற்றுக்கொண்டார். இப்போது ராமநவமி நாள்ல நல்ல அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய அந்த மூன்று ராசிக்காரர்கள் மேசராசி, மீனராசி மற்றும் துலாம் ராசி. இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இனி நல்லதானது நடக்க போகுது, பெயரும் புகழும் பார்த்தீங்கன்னா கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. மேசராசி நேயர்களே, மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு ராமநவமி நாள்ல ராமருடைய அருளின் மூலமாக சில பிரச்சனைகள் அனைத்துல இருந்துமே விடுதலை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா மேசராசி நேயர்களுக்கு கடந்த சில நாட்களாகவே தொழிலில் அவ்வப்போது முடக்க நிலைகளானது ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. நீங்க நினைச்ச விஷயங்கள் நடக்காமல் தடைப்பட்டு கொண்டே இருந்தது இல்லையா? இந்த பிரச்சனைகள்ல இருந்து தான் இனி உங்களுக்கு விடுதலையானது கிடைக்க போகுதுங்க. குழந்தைகளிடம் இருந்து நல்ல செய்திகளை பெற்றுக்கொள்ளலாங்க. உங்களுடைய பையனுக்கோ பொண்ணுக்கோ திருமணம் செய்து வைத்து இருந்தா அவங்கள் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த கட்டமாக தாத்தா பாட்டி ஆகக்கூடிய ஒரு அளவுக்கு நல்ல ஒரு மாற்றமானது உங்களுடைய குழந்தைகளிடம் இருந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய சத்தம் கேட்க ஆரம்பிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதாவது குழந்தை பாக்கியமானது கிடைக்க போகுதுங்க. பணியிடத்துல உங்களுடைய வேலையில நல்ல ஒரு பாராட்டை நீங்க பெற்றுக்கொள்ளலாங்க. உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களை பார்த்தீங்கன்னா மதிப்பார்கள். மேலும் உங்களுடைய திறமையை கண்டு பார்த்தீங்கன்னா அதற்கு ஏற்ப உங்களுக்கு பாராட்டுகளையும் அதற்கு சம்பளமாக பார்த்தீங்கன்னா சில உயர் ஊதியத்தையும் பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. மேலும் சிலர் அலுவலகத்துல பதவி உயர்வு பெறுவதற்கும் வாய்ப்புகளானது சாத்தியமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் தொழிலதிபர்கள் நல்ல லாபத்தை பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக இனி உங்களுக்கு அமைய போகிறது. குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வந்து குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே பார்த்தீங்கன்னா இணக்கமானது அதிகரிக்கும். ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து புரிந்து கொண்டு நடந்து கொள்வீர்கள். வாழ்க்கை துணையுடன் நல்ல நேரத்தை பார்த்தீங்கன்னா நீங்க செலவிடலாங்க. மேலும் ராமருடைய அருளால நிதி நிலை வலுவடையும், கடன் சுமைகள் அனைத்துமே குறைய ஆரம்பிக்குங்க. ஸோ ராமருடைய ஆசியின் மூலமாக மேசராசி நேயர்களுக்கு இனி நல்லதானது நடக்க போவதால இன்றைய நாள் மறக்காம மேசராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை உங்களால முடிஞ்ச அளவுக்கு உச்சரிங்க. முடிஞ்சா பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல கட்டாயமாக மூன்று முறை ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற திருமந்திரத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நிச்சயமாக ராமருடைய ஆசியின் மூலமாக இனி உங்களுடைய வாழ்க்கையில நல்லதானது நிச்சயமாக நடக்க கொடுங்க. ஸோ மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில யாராவது மேசராசி நேயர்கள் இருந்தா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இனி வரப்போகின்ற இந்த யோகத்தை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளட்டும். துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு ராமநவமி நாள்ல ராமருடைய ஆசியால துலாம் ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாள் ஆசைகள் அனைத்துமே நிறைவேறப் போகுது அப்படின்னு சொல்லலாங்க. ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விதமான கனவுகளும் ஆசைகளும் இருந்து கொண்டுதாங்க இருக்கிறது. அப்படிப்பட்ட ஆசைகளும் கனவுகளும் தான் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு கஜகேசரி யோகத்தின் மூலமாக நிறைவேறப் போகுது அப்படின்னு சொல்லலாங்க. புதிய சொத்து வாங்குவது, வாகனம் போன்றவற்றை வாங்குவதற்கான வாய்ப்புகளானது துலாம் ராசி நேயர்களுக்கு தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லலாங்க.
மேலும் ராமருடைய அருளால குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நீங்க ஆரம்பிக்குங்க. நிதி நிலைமையானது எதிர்பாராத அளவுல நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில அமைய போகிறது. ஏனென்றால் கடந்த சில நாட்களாகவே துலாம் ராசி நேயர்களுக்கு நிதி ரீதியாக ஒரு சில சிக்கல்களை பார்த்தீங்கன்னா சந்தித்து கொண்டு தாங்க இருக்கீங்க. இந்த ஒரு பிரச்சனைகள் அனைத்துமே இனி நீங்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. நிதி ரீதியாக ஒரு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் சந்திக்க போறீங்க. நிறைய பணத்தை சம்பாதிக்க முடியுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்துல நல்ல லாபமும் வெற்றியும் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக துலாம் ராசி நேயர்களுக்கு அமைய போகுது அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்துல துலாம் ராசி நேயர்களுக்கு இத்தனை நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி இந்த ஒரு கஜகேசரி யோகத்தின் மூலமாக நல்ல ஒரு மாற்றமானது ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லலாங்க. மீனராசி நேயர்களே, மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு ராமநவமி நாள்ல ராமருடைய அருளை பெற்று நல்ல நிதி ஆதாயங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக மீனராசி நேயர்களுக்கு அமைய போகுதுங்க. மீனராசி நேயர்களுக்கு ஏழரை சனியுடைய இறுதி கட்டமான விரய சனி நடந்து கொண்டு இருப்பதால நிறைய பணத்தை விரயம் செஞ்சுட்டு இருக்கீங்க. இதன் மூலமாக பணத்தை சேமித்து வைக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் ஏற்பட்டு இருக்குங்க. இந்த நேர காலத்துல தான் நீங்க செலவுகளை பார்த்தீங்கன்னா சுப செலவுகளாக மாற்றிக்கொள்ளணுங்க. ஏதாவது வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவது, அதே போல பார்த்தீங்கன்னா நீங்க வந்து பணத்தை வந்து டெபாசிட் பண்றது, இது மாதிரியான சில நல்ல விஷயங்களுக்காக பணத்தை பார்த்தீங்கன்னா செலவு செய்யுங்க. மேலும் அனைத்து துறைகளிலுமே நல்ல வெற்றியை பெற்றுக்கொள்ளக்கூடிய காலகட்டமாகவே மீனராசி மற்றும் மீன லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. நீங்க எந்த வித தொழில் செய்தாலும் அதுல உங்களுக்கு வெற்றியானது கிடைக்க கொடுங்க. குடும்பத்தினருடன் நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பத்துல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல இணக்கமானது இருக்கும். வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முடிவுக்கு வருங்க. முக்கியமாக முதலீடுகளை செய்தால் நல்ல லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ தாராளமாக மீனராசி நேயர்கள் ஏதாவது முதலீடு செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்க செஞ்சுட்டு வரலாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு லாபத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். நிறைய பணத்தை பார்த்தீங்கன்னா சேமித்து வைக்க முடியுங்க. ஆன்மீகத்துல கொஞ்சம் நாட்டமானது அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மொத்தத்துல பார்த்தீங்கன்னா இந்த மூணு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையுமே இந்த ஒரு கஜகேசரி யோகத்தின் மூலமாக நல்லதானது நடக்க போகுதுங்க. கிட்டத்தட்ட ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது பதினெட்டு வருடத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இது போன்ற சில சிறப்பம்சங்கள் அனைத்துமே சேர்ந்து தற்போது பார்த்தீங்கன்னா வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. எனவே இந்த ராமநவமி நாள்ல இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லது நடக்க போகுதுங்க. மற்ற எல்லோருடைய வாழ்க்கையிலையும் நல்லது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இன்றைய நாள் ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. இதன் மூலமாக நீங்க நினைச்சது எல்லாமே உங்களுக்கு உடனடியாக நடக்க ஆரம்பிக்குங்க. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா நீங்க ராமருடைய கோவிலுக்கு சென்று துளசி இலைகளை வாங்கிட்டு போய் கொடுங்க. அதே போல வீட்டில் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ஏலக்காய், பச்சை கற்பூரம் மற்றும் துளசி இலைகளை வைத்து வழிபாடு செய்து கொண்டு இந்த மூன்று பொருட்களையும் உங்க வீட்டு பீரோல வச்சிருங்க. இதன் மூலமாக செல்வத்திற்கு குறைவு இருக்காது, கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். தொழில் ரீதியாக நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் பார்த்தீங்கன்னா ஏற்பட ஆரம்பிக்குங்க. ஸோ கிடைத்து இருக்கக்கூடிய இந்த ஒரு அருமையான இன்றைய நாளை பார்த்தீங்கன்னா தவற விட்டுறாதீங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.